நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே வாழ்க்கையில மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. தயவு செய்து இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சி. அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி? சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சொந்த வீட்டுல ஆட்சி பலம். இப்ப நம்ம வாடகை வீட்டு போறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வருகிறார். கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருந்து 2ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகி ஜூன் மாசம் 29ஆம் தேதியிலிருந்து பெயர்ச்சியாகி ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரை 27 நாட்கள் அவருடைய ராஜ வேட்டை. நிறைய பேருக்கு பாருங்க, ஜாதகத்துல சுக்கிரபகவான் நல்லா இருந்தா இப்ப ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நம்முடைய லைஃப் எப்படி இருக்கும். ஒருத்தருடைய வாழ்க்கைய மாத்துறதே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதன் இருக்க முடியுமா? நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் ஆசைப்படுறோம்னா அதுக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ரெடிமேட் கடை, பேக்கரி, உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான். இந்த துறை எல்லாமே பட்டைய கிளப்ப போகுது. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல ஏதோ நல்ல விஷயம் வரப்போகுது சுக்கிர பகவான் வர்றாருன்னா. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய ராஜ யோக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் Play Tamilல. ஏன்னா Play Tamil நேர்கள் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே எம்பெருமான் முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல என்னன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை கொடுத்திருக்கோம் நம்ம. அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம எடுத்து சொல்றோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே சரி விருச்சக ராசியாக பாருங்க, ஒரு திறமையான குணம் பயங்கரமா இருக்கும். விருச்சக ராசியை பொறுத்தவரை பயங்கரமா யோசிப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. எப்படி பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணமும் நல்லா திறமையான குணமும் இந்த விருச்சக ராசி என்பது அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. எப்படிங்க? தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டு அதுல பின்வாங்காத குணம், பயங்கரமான மைண்ட் கெப்பாசிட்டி கொண்ட ஒரே ராசினா விருச்சக ராசி மட்டும்தான். இந்த ராசியில பிறந்தா நல்ல ஒரு குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய சூப்பரான கிரக பெயர்ச்சி.
பயங்கரமான ஒரு பயிற்சிங்க சுக்கிர பயிற்சி. கண்டிப்பா விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஏதோ ஒரு நல்ல விஷயத்த கண்டிப்பா கொடுத்தே தீரும், உங்களுடைய கர்மாவை கழிச்சே தீரும். பார்த்துக்குங்க. ஜாதகத்துல மட்டும் லக்னத்துக்கு மட்டும் சுக்கிர பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப விருச்சக ராசி பயங்கரமான ஒரு திறமையான ஒரு விஷயத்துக்கு போகக்கூடிய நேரம் வந்துருச்சு, பார்த்துக்குங்க. இதுல தடைகளே கிடையாது. ஜெயிக்கக்கூடிய நேரத்தை நோக்கி கண்டிப்பா போவாங்க விருச்சக ராசிக்காரங்க. இதுல மாற்று கருத்தே கிடையாது. எவ்வளவு ஒரு தடை வந்தாலும் சரி அதை எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய மைண்டு பவர் உங்கள்ட்ட இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கும் விருச்சகத்துக்கிட்ட. நீ என்ன சொல்றது, என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற திறமையை விட மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. எது வந்தாலும் பார்த்துக்குவோம், நம்மளால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை விட மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? 7ஆம் வீட்டு அதிபதி. உங்களுடைய திருமண வாழ்க்கையை காட்டுறதே சுக்கிர பகவான் தாங்க. உங்க நண்பர்களை காட்டுறது சுக்கிர பகவான் தாங்க. வெளிநாடு வெளியூர் நல்லா தூங்கணுமா, நல்லா ஒரு திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணுமா, இது எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. அப்ப சுக்கிர பகவான் ஜாதகத்துல எப்படி இருக்கணும்? பலமா இருக்கணுங்க. எப்படி இருக்கணும்? பலமா இருக்கணும். ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுல்ல. ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய வந்து பியூட்டி பார்லர், எழுத்து கணிதம், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். இப்ப சொந்த வீட்டுல இருக்காரு, இந்த மாதிரி வாடகை வீட்டுல இருந்தா இப்ப சொந்த வீட்டுக்கு வந்தா நல்லா வர செய்ய மாட்டாரு. அவங்க ராசி வேற பாக்குறாரு. கண்டிப்பா நிறைவு இருக்கு. ஏன்னா இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை கேட்டு பாருங்க, ரீசெண்டா ஒரு 5 மாசம் இவங்களுடைய மனசு இவங்கள்ட்ட இல்லை, எந்த வேலையும் பார்க்க முடியலங்க, எனக்கு அந்த மைண்டே இல்லை. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வேலையா, எல்லா விஷயத்தையும் சரி, ஒரு குழப்பத்துக்கு போய் தடுமாற்றத்துக்கு போகணும். எத்தனை பேர் கேளுங்க. வண்டியோ வாகனத்திலேயோ வீட்லயோ இடத்துலயோ பூமியிலேயோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பார்த்தீங்களா பார்க்கலையா கேளுங்க, ரீசெண்டாக கேளுங்க. ஆமான்னு தான் சொல்லுவாரு, அதில் மாற்றக்கருத்து சொல்ல மாட்டாரு. எனக்கு வண்டி வாகனத்தை செலவு இருந்துச்சு, வீட்டில் செலவு இருந்துச்சு, உடல் ரீதியாக ஒரு மருத்துவ செலவு பண்ணி ரீசெண்டாக ஜனவரி மாசத்துலேருந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு செலவு நீங்கள் பண்ணியிருக்கணும். அது பணத்திலேயோ வருமானத்திலேயோ தொழிலையோ வேலையிலேயோ ஏதாச்சும் ஒரு தடுமாற்றம் வந்திருக்கும், இல்லை கடன் வந்திருக்கும், பகை வந்திருக்கும், எதிரி வந்திருக்கும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. கேட்டு பாருங்க. பொருளாதார வருமானத்தை தடை வந்திருக்கும், இல்லைன்னா பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை வந்திருக்கும், ஏதாச்சும் ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சகம் விருச்சகம் விருச்சகம். இது எல்லாமே கஷ்டப்பட்டாங்க. இது உடல் ரீதியா மன ரீதியா ரொம்ப ஒரு சிரமத்துக்கு போயிட்டாங்க. ஓப்பனாக சொல்ல போனால் விருச்சக ராசி யார் ஜாதக தசாபுத்தி சரியில்லையோ கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. எனக்கு சொத்து பிரச்சனை இருக்கு, எனக்கு இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, இது மாதிரி நிறைய பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை எல்லாமே.
ஏன்னா இப்போ அர்த்தாஷ்டம சனி மறைஞ்சது உங்களுக்கு நல்லா சரியானது நல்லதுங்க. இப்போ போயிட்டார் அவர் விலகி போனது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் பாருங்க, உங்களுக்கு 4ல் ராகு, 10ல் கேது, எல்லாமே சுக்கிரனுடைய பார்வை இருக்குது. நிறைய பேர் திருமணம் நடக்கலாம், திருமணம் நடந்துருங்க. ஏன்னா நிறைய பேர் திருமணம் தள்ளி தள்ளி போகுது தெரியுங்களா? நல்லா கணவன் மனைவிட்டே ஒற்றுமை இல்லைங்க 2-3 மாதம் அவங்க லைஃப்பில் கேட்டு பாருங்க. மார்ச் ஏப்ரல்லேருந்து கேட்டு மார்ச் மாதத்துலேருந்து பாருங்க, நிறைய திருமண வாழ்க்கையில் நிறைய தடைகள் சந்திச்சிருப்பீங்க. ஒரு குழப்பம், திருமணம் எல்லாமே பாருங்க. இப்போ சூப்பரான பெண்ணு, அழகான பெண்ணு, சூப்பரான பெண்ணு, அனுகூலமான பெண்ணு கண்டிப்பாக கிடைக்கும். திருமண வாழ்க்கை நல்லா கேரண்டியாக அழகாக அந்த விருச்சக ராசி சூப்பராக கொடுக்கும். பார்த்துக்குங்க, விட்டுற வேண்டாம். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணி குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி இடம் சம்மந்தப்பட்ட சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகுங்க. எதனால சரியாகும் சொல்லுங்க? சுக்கிரபகவான் பார்த்தா தான் சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, வீடோ இடமோ பூமியோ வாங்கணும். அப்போ அந்த இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, பொருளாதார வருமானம் பாருங்க, விருச்சக ராசிக்கு சூப்பராக இருக்கும் பாருங்க. திடீர் திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும் பாருங்க. இப்போ எடுங்க லாட்ரி, உங்க எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது, எடுங்க. வெளிநாடு வெளியுள்ளவங்க கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்போ கண்டிப்பாக விருச்சக ராசி எடுங்க, அடிச்சிரும். ஏன்னா 7ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துருவோம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியாக வரும். அதே மாதிரி பாருங்க, வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை இருக்காது இனிமேல் போகக்கூடிய காலகட்டம். அப்ப டைமிங் எப்படி இருக்கு? பக்கவா இருக்குது. நிறைய பேர் நான் வேலையை மாற்ற போறேன், தொழிலை மாற்ற போறேன், உத்தியோகத்தை மாற்ற போறேன், எனக்கு பிளான் இருக்கு, கண்டிப்பா பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வேலை உத்தியோகம் இடமாற்றம் பண்ணி தான் ஆகணும் நீங்க. ஏன்னா உங்களுக்கு உத்தியோகத்துக்கு கிரகம் போய் மறைஞ்சு போயிருந்துச்சுங்க ஒரு 5 மாசமா, கண்டிப்பா ஒரு தடையை கொடுத்துருக்குங்க வேலை உத்தியோகத்துல. இனிமேல் இருக்காதுங்க. நல்ல வேலை, சூப்பரான வேலை, நல்ல யோகமான வேலை உங்களுக்கு இருக்குது. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்கே வேலை பார்த்தாலும் சரி, ஏதாச்சும் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும், பார்த்துக்குங்க. நல்ல ஒரு அனுகூலம் வருது. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு விருச்சக ராசிக்கு கண்டிப்பாக தொழில் பண்ணுங்க. தொழில் நல்ல ஒரு மாற்றம் வரும் பாருங்க. 10ல ஒரு பாவி இருக்கணுங்க, அதனால சொல்றேன். அது இல்லாமல் சுக்கிர பகவான் பாருங்க, இந்த 10ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல கார்த்திகத்துல போறதுனால தொழிலில் பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். அதனால சொல்றேன். அப்ப தசாபதி நல்லா இருந்தா தொழில இப்போ இறங்கி அடிங்க, சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். கமிஷன் வியாபாரம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்க? கண்டிப்பாக எழுதுங்க, ரிசல்ட் கிடைச்சிரும், கன்ஃபார்ம் கிடைச்சிரும். நல்ல வேலை, சூப்பரான வேலை, நல்ல அனுகூலமான வேலை. உங்களுடைய கண்டிப்பாக அப்பாவுடைய வேலையோ இல்லை அம்மாவுடைய வேலையோ ஏதோ ஒரு அரசாங்க வேலை தொடர்புல யாராச்சும் ஒருத்தருக்கு கண்டிப்பாக வரும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்கும். படிப்புக்கு ஒரு மாணவன் இல்லாமல் இருக்கும், படிப்பு கல்வி சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அந்த விருச்சக ராசிக்கு அழகாக அமைச்சு கொடுக்குறாங்க. எந்த ஒரு தடையுமே கிடையாது.
கமிஷன் வியாபாரம், மருத்துவத்துறை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே பாருங்க. இந்த விருச்ச ராசியை பொறுத்தவரை சூப்பராக இருக்குது. டைமிங் பக்கம். அந்த சுக்கிரன் உங்களை பார்க்குற வரை நீங்கள் கவலைப்படணும். ஜூலை மாதம் 26ஆம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஆசைப்பட்ட விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எது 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 சம்மந்தமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உண்டு. பெண்களுக்கு வெற்றி வரும். இப்போ நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் விசாகனத்தில் பிறந்தவங்க. இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகிற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் இருக்கும். இப்போ ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. இப்போ பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ண போறீங்க, அது நல்ல ஒரு மாற்றமாக வருது, பார்த்துக்குங்க. இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு டைமிங் பக்கவா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். எது வந்தாலும் சரி கண்டிப்பா ஜெயிப்பீங்க. வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு, கண்டிப்பா மூவ் பண்ணி போங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அடுத்த அனுசரத்தில் பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்போ கிடைக்க போகுதுங்க. எப்படி? உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது. ஏன்னா அனுசரத்தில் பிறந்தவங்க பாருங்க, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, வேலை மாற்றம் பண்ணுறது, தொழில் மாற்றம் பண்ணுறது, கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தை மாற்றணும், அது கண்டிப்பாக நடக்கும் பார்த்துக்கணும். படிப்பு கல்வியாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் இருக்கும். ஆனால் ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வரணும். அது திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து கேட்டேன்சில் பிறந்த நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்ல டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கரெக்டாக அறிவை யூஸ் பண்ணி போங்க, கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். கரெக்டாக அறிவை யூஸ் பண்ணி போங்க, உங்கள் பக்கம் வெற்றி ஆகும். வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே தேடி வரும். சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், நல்ல ஒரு மாற்றம், வாழ்க்கையில வெற்றிகள் எல்லாமே அனுகூலமாக வருது. அதாவது இந்த கேட்ட இனத்தில் பிறந்தவங்க நல்லா கோட்டை கொட்டக்கூடிய நேரம் வருது. படிப்பு கல்வியில பாருங்க சூப்பராக இருக்கும். Commission agency, real estate business, share marketing எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த கேட்ட இனத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலமாக வருது. ஆனால் சுப செலவு சுபகாரியம் மாதிரி வருது.